அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தற்போது உள்ள கால சூழ்நிலையில் அதிக அளவில் கள்ளக்காதல் பிரச்சனைகள் பெரும்பாலான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவி வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களில் கள்ளக்காதல் ஏற்பட்டு அதனால் குடும்பங்கள் பிரிகின்றன. ஒரு சில இடங்களில் கணவனோ அல்லது மனைவியோ இது போன்ற கள்ளக்காதல் தொடர்புகளை விடாமல் தொடர்ந்து கொண்டு இருப்பதால் பலவிதமான பிரச்சனைகள் குடும்பங்களுக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுபோன்று கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடியவர்களை உறவினர்கள் இடத்திலேயோ நண்பர்களிடத்திலேயோ சொல்லி பிரிக்க முயற்சி செய்யக்கூடிய வேலைகளை ஒரு சிலர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அது பலன் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இன்று நாம் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்காதல் பிரச்சனை வெளி நபர்கள் யாருக்கும் தெரியாமல் வெகு சீக்கிரமாக முறிந்துவிடும். மீண்டும் உங்களுடைய குடும்பத்தில் அமைதியும் மீண்டும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்களை பலவிதமான முயற்சிகள் செய்தும் கள்ளக்காதலை கைவிடாத ஆண் அல்லது பெண்ணை மறுபடியும் இதே போன்ற தவறுகள் செய்யாமல் இருக்கவும், தற்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய கள்ளக்காதலை உடனடியாக விட்டுவிடவும் இந்த முறையை நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எட்டி மரத்தினுடைய குச்சி ஒரு அடி அளவிற்கு வெட்டி எடுத்து வந்து ஒரு பக்கம் மட்டும் நன்றாக கூர் சீவி கூர் தீட்டப்பட்ட எட்டி குச்சியில் வெள்ளெருக்கன் செடியிலிருந்து பால் எடுத்து யார் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ அந்த நபருடைய பெயரை மேல் பகுதியிலும், அதன் கீழே யாருடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ அந்த நபரினுடைய பெயரை கீழேயும் ஒன்றன் கீழ் ஒன்றாக எழுதி அதன் மீது லேசாக அந்த பெயர்கள் தெரியும்படி குங்குமம் தூவி நீங்கள் கூர்த்தீட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த எட்டி குச்சியை திருகு கள்ளி செடியின் வலது பக்கம் செல்லக்கூடிய கிளையை கத்தியால் அறுத்து அதற்குள்ளாக அந்த கிளை முறிந்து விடாதபடி பார்த்து பத்திரமாக நீங்கள் எருக்கம்பாலால் பெயர் எழுதி வைத்திருக்கக்கூடிய கூர்த்தீட்டப்பட்ட அந்த எட்டி குச்சியை திருகு கள்ளியின் வலது பக்கம் செல்லக்கூடிய கிளை பகுதியில் அடித்து உள்ளே இறக்க வேண்டும். அவ்வாறு அடித்து உள்ளே இறங்கிய பிறகு ஒரு சிறு அளவு மட்டும் குச்சி வெளியே தெரியும்படி வைத்துவிட்டு வெளியே தெரியக்கூடிய அந்த குச்சியில் கருப்பு நிற நூலால் சுற்றி கட்டிவிட்டு அதன் மீது மஞ்சள் குங்குமம் வை சம்பந்தப்பட்ட கள்ளக்காதல் செய்யக்கூடிய இரண்டு பெயருடைய பெயரையும் சொல்லி அந்த இடத்திற்கு மட்டும் கற்பூரம் காட்டிவிட்டு மேலே லேசாக வேப்ப எண்ணெய் மட்டும் தெளித்துவிட்டு வந்துவிட்டால் போதும். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வெகு சீக்கிரம் அந்த தொடர்பை துண்டித்து கொண்டு மீண்டும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். இதை செய்ய வாய்ப்பு உள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது கள்ளக்காதலை முறிப்பதற்கான உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.